உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டத்தரிப்பில் இருந்து நல்லூர் கந்தன் ஆலயத்தை நோக்கி காவடி ஒன்று வியக்கத்தக்க முறையில் சென்று கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை முதுகை பாருங்கள், முதுகில் வந்து நாலு வாள்களை வந்து செருவி விட்டு இருக்குது. இவ்வளவு ஒரு வியப்புக்குரிய விஷயம். வியப்பான முறையில் அது ஒரு வித்தியாசமான முறையிலும் இந்த காவடி எடுக்கப்பட்டுள்ளது. பண்டத்தரிப்பில் இருந்து இப்போ இது பண்டத்தரிப்பு சந்தியில் இருந்து வந்து கொண்டிருக்குது. நல்லூர் கந்தனின் ஆலயத்தை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும். வாலை பாருங்க, நாலு வால் முதுகில் செருவப்பட்டிருக்குது. முன்னுக்கு வேல் குத்தி இருக்கு வாயில். அது கூட சுழறு சுழற்சி முறையிலேயே செய்யப்பட்டிருக்குது. மேலே புரும்பா சுழறுது, காவடி புரும்பா சுழறுது. அதை விட டிஜே டிஜே போட்டிருக்கணும். முன்னுக்கு புரும்பான ஒரு டிராக்டரில் பாக்ஸுகள் வச்சு டிஜே போட்டு ஒரு வித்தியாசமான முறையிலும் ஒரு என்னென்று சொல்கிறது, மக்களை கவர்ற மாதிரி கவர்ச்சியை நல்ல கவர்ச்சியை வர்ற மாதிரி நல்ல முறையில் செய்யப்பட்டிருக்குது. பாருங்க, அப்போ என்ன மாதிரி சுத்து, என்ன வேகமாக சுத்து. அது மேலே இருக்கிற கூட ஒரு பக்கம் சுத்துது, ஆள் ஒரு பக்கம் சுத்துது. அது மட்டும் இல்லை, கையிலேயும் ஒரு வேல் மாதிரி ஒன்று வச்சோன்னா இருக்கிறார். பாருங்க. ம்.